தற்போது கிடைத்துள்ள முக்கிய செய்தி, thirupparankundram தொகுதியில் அதிமுக வேட்பாளர் AK Bose வெற்றி பெற்றது செல்லாது என உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. போஸ் வெற்றி பெற்றதை எதிர்த்து திமுக வேட்பாளர் சரவணன் தொடர்ந்த வழக்கில் இந்த தீர்ப்பை உயர்நீதிமன்றம் அளித்துள்ளது. thirupparankundram தொகுதியில் வெற்றி பெற்ற அதிமுக வேட்பாளருடைய வெற்றி செல்லாது என உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது. இது குறித்து நம்முடைய செய்தியாளர் செந்தில்குட்டியிடம் கூடுதல் விவரங்களை பெறலாம். செந்தில்குட்டி, போஸ் வெற்றி பெற்றது செல்லாது அப்படிங்கிற ஒரு தீர்ப்பை உயர்நீதிமன்றம் அளித்திருக்கிறது. வெகு நாட்களுக்கு பிறகு காலம் கடந்த தீர்ப்பாக கூட இது பார்க்கப்படுகிறது. இந்த தீர்ப்பு சார்ந்து என்ன மாதிரியான வாத விவாதங்கள்லாம் நீதிமன்றத்தில் நடைபெற்றுச்சு, அது குறித்து சொல்லுங்க.
கடந்த 2016ஆம் ஆண்டு நவம்பர்ல நடைபெற்ற thirupparankundram தொகுதிக்கான இடைத்தேர்தலில் அதிமுக வேட்பாளர் AK Bose வெற்றி பெற்றதை எதிர்த்துதான் திமுக வேட்பாளர் doctor Saravanan தேர்தல் வழக்கு தொடர்ந்திருந்தார். அதுல AK Bose வெற்றி பெற்றதை செல்லாத என அறிவித்து தன்னை சட்டமன்ற உறுப்பினராக அறிவிக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை வைத்திருந்தார். இந்த வழக்குகள் ஏற்கனவே நீதிமன்றத்தில் நீதிபதி வேல்முருகன் முன்பாக விசாரணையில் இருந்து வந்தது. நிலுவையில் இருந்த இந்த வழக்கில் விசாரணைகள் இருதரப்பு வாதங்களும் கேட்கப்பட்டது. குறிப்பாக அதிமுக பொதுச் செயலாளராக இருந்து மறைந்த Jayalalithaa வின் கைரேகை தொடர்பாகவும் இந்த வழக்கில் சர்ச்சை எழுந்தது. இது தொடர்பாக தொடரப்பட்ட வழக்கை விசாரிக்க உச்சநீதிமன்றம் கைரேகை தொடர்பான அந்த மனுக்கள் மீதான விசாரணை மட்டும் இந்த வழக்கில் விசாரிக்க தேவையில்லை என்ற ஒரு உத்தரவை உச்சநீதிமன்றம் விதித்த பிறகு இந்த விவகாரம் அந்த வழக்கில் கைவிடப்பட்டது. இதன் பின்பு தேர்தல் தொடர்பான வழக்கு மட்டும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் விசாரிக்கப்பட்டது. இதற்கிடையே தான் thirupparankundram தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த AK Bose August 2ஆம் தேதி மாரடைப்பு காரணமாக மரணம் அடைந்தார். இது குறித்து நீதிமன்றத்தில் இந்த விசாரணையின் போது தெரிவிக்கப்பட்டு அவருடைய இறப்பு சான்றிதழ்களும் இந்த வழக்கில் தாக்கல் செய்யப்பட்டது. இதை ஏற்றுக்கொண்ட நீதிபதி தீர்ப்பை தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைத்திருந்த நிலையில் இன்று இந்த வழக்கில் நீதிபதி வேல்முருகன் இந்த வழக்கில் தீர்ப்பை வழங்கினார். குறிப்பாக இந்த வழக்கில் செல்லாது என அறிவிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை AK Bose தெரிவித்திருந்த அந்த கோரிக்கையை ஏற்று அவருடைய மனுவை ஏற்றுக்கொள்வதாக தெரிவித்தார். எனவே AK Bose வெற்றி பெற்றது செல்லாது என அறிவித்திருக்கிறார். டாக்டர் சரவணனின் மனு ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. இது மட்டுமல்லாமல் அவர் வெற்றி பெற்றதை செல்லாது என அறிவித்த பிறகு தன்னை வேட்பாளராக அறிவிக்க வேண்டும் என்ற டாக்டர் சரவணனின் கோரிக்கை மட்டும் சென்னை உயர்நீதிமன்றத்தால் தற்போது இந்த வழக்கில் நிராகரிக்கப்பட்டு தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது.
செந்தில்குட்டி, அவருடைய தன்னை சட்டமன்ற உறுப்பினராக நியமிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையும் அவர் முன்வைச்சிருந்தார் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அது சார்ந்த நீதிபதிகள் என்ன கருத்தை பதிவிட்டிருந்தாங்க?
ஏற்கனவே இந்த வழக்கில் முக்கியமாக கைரேகை பிரச்சனை தான் பெரிய விஷயமாக சர்ச்சையாக எழுந்திருந்தது. அதாவது அதிமுகவின் பொதுச் செயலாளர் Jayalalithaa அவர்கள் இந்த வேட்பாளர் AK போஸை தன்னுடைய வேட்பாளராக அறிவித்து கையெழுத்திடக்கூடிய அந்த பகுதியில் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றிருந்த நிலையில் கைரேகை வைத்ததாக தேர்தல் ஆணையத்திடம் இருந்தது. ஆனால் இந்த கைரேகை ஏற்றுக்கொள்ளக்கூடாது, மேலும் இந்த கைரேகை Jayalalithaa வால் தான் வைக்கப்பட்டிருந்ததா என்ற சர்ச்சைகள் அந்த நேரத்தில் முக்கியமாக தொடரப்பட்டிருந்தது. எனவே அவருடைய வெற்றியை, AK போஸின் வெற்றியை செல்லாது என அறிவிக்க வேண்டும் என்பதுதான் முக்கியமான ஒரு கோரிக்கையாக இருந்தது. இது மட்டுமல்லாமல் அந்த தொகுதியில் சில இடங்களில் முறைகேடுகளும் நடைபெற்றிருப்பதாகவும் இந்த சரவணன் தரப்பில் குற்றச்சாட்டுகளும் இந்த வழக்கில் வைக்கப்பட்டது. இந்த நிலையில்தான் இன்று இந்த வழக்கில் தீர்ப்பில் முக்கியமாக அவருடைய அதாவது தன்னை அறிவிக்க வேண்டும், சட்டமன்ற உறுப்பினராக அறிவிக்க வேண்டும் என்பது இந்த அதாவது ஒரு வேட்பாளர், ஒரு தொகுதியில் வெற்றி பெற்ற வேட்பாளர் இல்லாத மறைந்த நிலையில் புதிதாக ஒரு தேர்தல் மட்டுமே நடத்த முடியும். அதற்கு அடுத்ததாக இருக்கக்கூடிய வெற்றி பெற்ற அடுத்த வாக்கு எண்ணிக்கை அதிகமாக இருக்கக்கூடிய வேட்பாளரை அந்த தொகுதியின் வெற்றி பெற்றவராக அறிவிக்க முடியாது என்பதை தேர்தல் ஆணையம் ஏற்கனவே கடந்த முறை விசாரணையில் தெரிவித்திருந்தது. அந்த வாதங்களை எல்லாம் எடுத்துக்கொண்ட நீதிபதி தான் இந்த மனுவை மட்டும், அதாவது Doctor Saravanan தொடர்ந்திருந்த அந்த கூடுதல் மனுவானது தன்னை இந்த சட்டமன்ற தொகுதிக்கு அவர் AK Bose இறந்ததன் காரணமாக தன்னை ஒரு சட்டமன்ற உறுப்பினராக thirupparankundramத்திற்கு அறிவிக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை மட்டும் தற்போது இந்த தீர்ப்பில் நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. மற்றபடி AK Bose வெற்றி பெற்றது செல்லாது என்பதை சென்னை உயர்நீதிமன்றம் உறுதி செய்திருக்கிறது.